Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். நடுவானில் இயந்திர கோளாறு, மற்றுமொரு விமானமும் டெல்லியில் அவசரமாக தரையிறக்கம். உயிருக்கு பதில் உயிர்தான் வேண்டும், கேரள செவிலியர் வழக்கில் யமன் குடும்பம் வலியுறுத்தல். ஏர் இந்திய விமான விபத்து, பின்னணியில் விமானி ஒருவர். ஈராக்கில் வணிக வளாகத்தில் பயங்கர தீ விபத்து, அறுபது பேர் பலி, பலர் படுகாயம். இராணுவ தலைமையகம் மீது குண்டுவீச்சு, இஸ்ரேலுக்கு சிரியா அதிபர் எச்சரிக்கை. இல்லினாய்ஸ் டார்கெட் கடையில் திருட முயன்ற இந்திய பெண், வைரலாகும் வீடியோ. பதினேழு நீதிபதிகளை டிஸ்மிஸ் செய்த ட்ரம்ப், அறிவு கட்டத்தனமான செயல் என விமர்சனம். நெத்தனியாகுவுக்கு எதிரான பிடியாணை, இஸ்ரேலின் கோரிக்கையை நிராகரித்த சர்வதேச நீதிமன்றம். கெரி ஆனந்த சங்கரிக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் பிரதமர். இனி விரிவான செய்திகள். சிரியாவில் ஸ்விடா மாகாணத்தில் ட்ரூஸ் மதத்தினருக்கும் பெடோயின் பழங்குடியினருக்கும் இடையே மோதல் வெடித்து வருகிறது. இதையடுத்து ஸ்விடா மாகாணத்திற்கு கூடுதல் அரசு படைகள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. இதில் ட்ரூஸ் மதத்தினர் மீது அரசு படைகள் தாக்குதல் நடத்தி வருவதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையே ட்ரூஸ் மதத்தினருக்கு ஆதரவாக இஸ்ரேல் சிரியா மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிரியாவின் இராணுவ தலைமையகம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. தலைநகர் டமஸ்கஸில் உள்ள சிரிய இராணுவ தலைமையக கட்டிடம் மீது இஸ்ரேல் விமானப்படை ஏவுகணையை வீசியிருக்கிறது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு சிரியாவின் இடைக்கால அதிபர் அகமது அல் சாரா எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அவர் கூறும் பொழுது, போருக்கு அஞ்சுபவர்கள் நாங்கள் இல்லை. சவால்களை எதிர்கொண்டு எங்கள் மக்களை பாதுகாப்பதில் எங்கள் வாழ்க்கையை செலவிட்டிருக்கின்றோம். சிரியா மக்களின் கண்ணியத்திற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் போராட தயாராக இருக்கின்றோம். பொதுமக்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது என்றும் அவர் பகிரங்க எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். பெஞ்சமின் நெத்தனியாகுவுக்கு எதிரான பிடியாணையை ரத்து செய்ய வேண்டும் என்ற இஸ்ரேலின் கோரிக்கையை சர்வதேச நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் ஆகியோர்களுக்கு எதிராக பிடியாணை ரத்து செய்ய வேண்டும், ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளில் இடம்பெறும் குற்றச்செயல்கள் குறித்த விசாரணைகளை கைவிட வேண்டும் என்ற இஸ்ரேலின் வேண்டுகோளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நிராகரித்திருக்கின்றது. மே ஒன்பதாம் தேதி இஸ்ரேல் விடுத்த வேண்டுகோளை நிராகரித்துள்ளதாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றது. பாலஸ்தீன பகுதிகளில் இழைக்கப்படும் குற்றங்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்வதற்கு சர்வதேச நீதிமன்றத்திற்கு நியாயாதிக்கம் இல்லை என்ற இஸ்ரேலின் வாதத்தை நிராகரித்துள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் அதன் முந்தைய தீர்ப்பினை மீண்டும் உறுதி செய்திருக்கின்றது. அதேவேளை பாலஸ்தீனம் தனது கருத்துக்களை முன்வைப்பதற்கு இடமளிக்க கூடாது என்ற இஸ்ரேலின் வேண்டுகோளையும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நிராகரித்திருக்கின்றது.
மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான ஈராக்கின் அல் குட் நகரத்தில் உள்ளக வணிக வளாகம் ஒன்றில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. ஐந்து மாடிகள் கொண்ட அந்த வணிக வளாக கட்டடத்தில் தீப்பிடித்ததால் வணிக வளாகத்திற்கு வந்திருந்த மக்கள் அலறியடித்து ஓட்டம் பிடித்தனர். இந்த பயங்கர தீ விபத்தில் அறுபது பேர் கொல்லப்பட்டதாக ஈராக் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. பலர் காயமடைந்து இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கின்றது. இந்த தீ விபத்துக்கான காரணம் குறித்து இன்னும் தகவல்கள் வெளியாகவில்லை. இண்டிகோ நிறுவனத்துக்கு சொந்தமான விமானத்தில் நடுவானில் இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறை அடுத்து மீண்டும் டெல்லியில் அவசரமாக தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. தலைநகர் டெல்லியிலிருந்து மணிப்பூரின் இம்பால் நகருக்கு சென்ற நிலையில் சிறிது நேரத்தில் விமானத்தில் சிறிய தொழில்நுட்ப கோளாறு இருப்பது தெரிய வந்ததால் உடனடியாக டெல்லி விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டிருக்கின்றது. கோளாறு சரி செய்யப்பட்ட பின்னர் வழக்கமான நடைமுறைகளை பின்பற்றி தேவையான பரிசோதனைகளை மேற்கொண்ட பின்னர் மீண்டும் இம்பாலுக்கு கிளம்பி சென்றதாக அந்த நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கின்றார். நேற்று டெல்லியிலிருந்து கோவாவுக்கு சென்ற இண்டிகோ விமானத்தில் இயந்திர கோளாறு கண்டறியப்பட்டு மும்பையில் தரையிறக்கப்பட்ட நிலையில் தற்பொழுது மற்றுமொரு விமானத்தில் கோளாறு கண்டுபிடிக்கப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவின் இல்லினாய்ஸ் மாகாணத்தில் உள்ள டார்கெட் கடையில் சுமார் ஆயிரத்தி முன்னூறு டாலர்கள் மதிப்புள்ள பொருட்களை திருட முயன்றதாக கூறப்படும் ஒரு பெண்ணின் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. திகதி குறிப்பிடப்படாத இந்த உடல் கேமரா காட்சியில் இந்தியாவைச் சேர்ந்தவர் என்று கூறப்படும் அந்த பெண் காவல்துறையினரால் எதிர்கொள்ளப்பட்டு பின்னர் தடுத்து நிறுத்தப்படுவது பதிவாகியிருக்கின்றது. பொடிகேம் எடிசன் என்ற யூடியூப் சேனலில் முதலில் பதிவு செய்யப்பட்ட பதினெட்டு நிமிட முழு வீடியோவில் இருந்து சுருக்கப்பட்ட காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றன. முழு வீடியோவின் தொடக்கத்தில் அந்த பெண் சுமார் ஏழு மணி நேரம் கடைக்குள் இருந்ததாகவும் பின்னர் பொருட்களை வாங்காமல் ஒரு வண்டியில் நிரப்பிக்கொண்டு வெளியேற முயன்றதாகவும் டார்கெட் ஊழியர் ஒருவர் விளக்குகின்றார். கடந்த ஏழு மணி நேரமாக இந்த பெண் கடையை சுற்றி திரிவதை பார்த்தோம் என்று ஊழியர் குறிப்பிடுகின்றார். அவர் கடையிலிருந்து பொருட்களை எடுத்து தனது மொபைலை சரிபார்த்தபடி அங்குமிங்கும் நடந்து கொண்டிருந்தார். இறுதியில் பணம் செலுத்தாமல் மேற்கு வாயில் வழியாக வெளியேற முயன்றார் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். வீடியோ முழுவதும் அந்த பெண் மீண்டும் மீண்டும் பொருட்களுக்கு பணம் செலுத்த முன்வந்தும் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டுவர போலீசிடம் கெஞ்சியதும் கேட்கின்றது. இருப்பினும் பணம் செலுத்துவதற்கான வாய்ப்பு ஏற்கனவே கடந்துவிட்டதாக அதிகாரிகள் அவரிடம் தெரிவித்திருக்கின்றனர். நீங்கள் இப்பொழுது பணம் செலுத்த விரும்புகிறீர்கள், ஆனால் இதற்கு முன் நீங்கள் பணம் செலுத்தவில்லை என்று ஒரு அதிகாரி கூறுவது அந்த வீடியோவில் கேட்கின்றது. அந்த பெண் மன்னிப்பு கேட்டு தனக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தும் எண்ணம் இல்லை என்று வலியுறுத்தி இருக்கின்றார். அடையாள அட்டை கேட்டபோது தான் அமெரிக்காவில் வசிக்கவில்லை என்றும் தனது குடும்பத்தினர் இந்தியாவில் தான் வசிக்கிறார்கள் என்றும் அதிகாரிகளிடம் தெரிவித்திருக்கின்றார். பின்னர் அவர் ஒரு இந்திய அடையாள அட்டையை காட்டியிருக்கின்றார். ஆனால் அது அவர் முதலில் அளித்த பேருடன் பொருந்தவில்லை என்றும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ள வீடியோ காட்சிகள் தனிப்பட்ட முறையில் சரிபார்க்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பதினேழு நீதிபதிகளை டிஸ்மிஸ் செய்துள்ள நிலையில் இது அறிவுக்கட்டத்தனமான செயல் என சக நீதிபதிகள் விமர்சனம் செய்து வருகின்றனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எந்தவித காரணமும் சொல்லாமல் பதினேழு நீதிபதிகளை பணியிலிருந்து நீக்கியுள்ளதாக அறிவித்திருக்கின்றார். கடந்த வெள்ளிக்கிழமை பதினைந்து நீதிபதிகளும் திங்கட்கிழமை இரண்டு நீதிபதிகளும் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கலிபோர்னியா, நியூயார்க், டெக்சாஸ் போன்ற மாகாணத்தைச் சேர்ந்த நீதிபதிகள் தான் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த பதினேழு பேரும் குடிவரவு நீதிமன்றத்தைச் சேர்ந்த நீதிபதிகள் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இது அறிவுகட்டத்தனமான செயல். நீதிபதிகளை வேலையிலிருந்து நீக்குவதை காட்டிலும் அதிக நீதிபதிகளை வேலைக்கு எடுக்க வேண்டும். பல வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருக்கும் நிலையில் நீதிபதிகளை வேலையை விட்டு நீக்கியது முட்டாள்தனமானது என்று நீதிபதிகள் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. ஆனால் சட்டவிரோதமாக தங்கியவர்கள் நீதிமன்றத்தை நாடுகிறார்கள் என்றும் நீதிமன்றமும் அவர்களுக்கு ஆதரவாக சில உத்தரவுகளை பிறப்பிக்கிறது என்றும் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கத்தான் நீதிபதிகள் பணிநீக்கம் செய்யப்பட்டதாகவும் ட்ரம்ப் தரப்பில் கூறப்படுகின்றது. மேலும் அது மட்டுமன்றி இன்னும் சில நீதிபதிகளும் பணிநீக்கம் செய்யப்படலாம் என்று கூறப்படுவதால் அமெரிக்காவில் பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றது. ஏமன் நாட்டில் கேரளாவைச் சேர்ந்த செவிலியர் ஒருவருக்கு இம்மாதம், அதாவது ஜூலை மாதம் பதினாறாம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்த நிலையில் அவரது தண்டனை தள்ளி வைக்கப்பட்டுள்ள விடயம் அனைவரும் அறிந்தது. ஆனால் தன் சகோதரர் உயிருக்கு பதிலாக கொலை செய்தவரின் உயிர்தான் வேண்டும் என கொல்லப்பட்டவரின் சகோதரர் வலியுறுத்தி வருவதாக ஒரு தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இந்தியாவின் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த நிமிஷா பிரியா இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு யமன் நாட்டில் செவிலியர் வேலைக்கு சேர்ந்தார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு யமன் நாட்டவரான மகதி என்பவரை கொலை செய்துவிட்டு தப்ப முயன்றதாக நிமிஷா யமன் எல்லையில் வைத்து கைது செய்யப்பட்டார். அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. தற்பொழுது இந்திய அரசு மற்றும் செல்வாக்கு மிக்க இஸ்லாம் மத தலைவர் ஒருவரது முயற்சியால் நிமிஷாவின் தண்டனை ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தன் சகோதரரை கொன்ற நிமிஷா கொல்லப்பட வேண்டுமென மகதியின் சகோதரரான அப்துல் வலியுறுத்தி வருவதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. அதாவது சரியா சட்டப்படி தவறுதலாக ஒருவரை கொன்ற நபரிடம் இரத்த பணம் எனும் பணத்தை வாங்கிவிட்டு அவரை மன்னிக்கலாமாம். அது தியா என அழைக்கப்படுகிறது. ஆனால் திட்டமிட்டு வேண்டுமென்றே ஒருவரை கொன்றவருக்கு மன்னிப்பு கிடையாது. அவருக்கு பதிலுக்கு பதில் தான் செய்ய வேண்டும். அதாவது பழிக்கு பழி வாங்க வேண்டுமாம். அது கிசாஸ் என அழைக்கப்படுகிறது. ஆக நிமிஷா தன் சகோதரரை திட்டமிட்டு வேண்டுமென்றே தான் கொலை செய்தார். ஆகவே உயிருக்கு பதிலாக உயிர்தான் வேண்டும் என அப்துல் கூறியுள்ளாராம். இன்னொரு பக்கம் மகதி குடும்பத்தினருடன் பேச்சுவார்த்தை நடத்தும் மத தலைவரான முஸ்லியாரை எதிர்க்கும் சிலர் நிலைமையை மோசமாக்கி வருகிறார்கள். அதாவது சமூக ஊடகங்களில் எதிர்மறையான செய்திகளை பரப்பி வரும் அவர்கள் இரத்த பணம் வாங்குவது மகதி குடும்பத்தின் நற்பெயரை கெடுப்பதாக அமையும் என்றும் கொல்லப்பட்ட மகதியின் கௌரவத்துக்கு அது இழுக்கு என்றும் விமர்சனம் முன்வைத்து வருகிறார்கள். அது மகதி குடும்பத்தினரின் சுயமரியாதையை தூண்டுவதாக அமைந்துள்ளதால் அவர்கள் பழிக்கு பழி வாங்கவே விரும்புவதாக கூறப்படுகிறது.
ஈழத்தமிழரும் கனடிய பிரஜையுமான பொது பாதுகாப்பு அமைச்சர் கேரி ஆனந்த சங்கரி கடுமையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வரும் நிலையில் அவர் மீது தமக்கு பூரண நம்பிக்கை உண்டு என கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்திருக்கின்றார். அமைச்சர் ஆனந்த சங்கரி தனது அமைச்சரவையில் சேருவதற்கு முன்னர் தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினராக கனடா உள்நாட்டு பாதுகாப்பு அமைப்பான சிபிஎஸ்ஐ அடையாளம் காணப்பட்ட ஒருவருக்கு நிரந்தர குடியிருப்பு கோரிக்கைக்கு ஆதரவாக கடிதம் எழுதியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் அவர் அந்த நம்பிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். கெரி ஆனந்த சங்கரி தொடர்பில் கனடிய அரசியல் பரப்பில் கடுமையான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு கனடாவில் பயங்கரவாத அமைப்பாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த அமைப்பைச் சேர்ந்த ஒருவருக்காக ஆனந்த சங்கரி இரண்டாயிரத்தி பதினாறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கனடிய எல்லை பாதுகாப்பு சேவை முகவர் நிறுவனத்திற்கு கடிதம் எழுதியிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கெரி ஆனந்த சங்கரி நீதித்துறைக்கான பாராளுமன்ற செயலாளராக இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கடந்த வாரம் கனடா நீதிமன்றம் அந்த நபரின் கடைசி முறையீட்டையும் நிராகரித்திருக்கின்றது. தேசிய பாதுகாப்பும் பொது பாதுகாப்பும் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என நீதிமன்றம் அறிவித்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அமைச்சராக நியமிக்கப்பட்டதற்கு பிறகு இத்தகைய கடிதங்களை எழுதுவதை நிறுத்தியுள்ளேன். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் வாக்காளர்களுக்காக ஆதரவு கடிதங்கள் எழுதுவது வழக்கமான செயலாகும் என கெரி ஆனந்த சங்கரி தெரிவித்திருக்கின்றார். மேலும் இந்த விவகாரம் நீதிமன்றில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதனால் வேறு தகவல்களை வெளியிட முடியாது என தெரிவித்திருக்கின்றார். எனினும் கனடாவில் இயங்கி வரும் பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு அமைப்பு ஒன்றில் பிரதானி செரில் சபேரியா இதை ஒரு முக்கிய தவறான முடிவாக குறிப்பிடுகின்றார். ஒரு பயங்கரவாத அமைப்பில் உறுப்பினராக இருந்தவர் என எல்லை பாதுகாப்பு சேவை முகவர் நிறுவனத்தினால் அடையாளம் காணப்பட்ட ஒருவருக்கு ஆதரவு வழங்குவது எவ்வித ஏற்புடையதும் அல்ல. இது நாடு முழுக்க பாதுகாப்பு குறித்த நம்பிக்கையை சீர்குலைக்கும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். அரசியல் எதிர்க்கட்சிகளும் இந்த விவகாரத்தில் ஆனந்த சங்கரி பதவியில் தொடரக்கூடாது என வலியுறுத்தியிருக்கின்றனர். இதுபோல் கடிதம் எழுதியவர்கள் பாதுகாப்பு அமைச்சராக பதவி வகிக்கவே கூடாது என எதிர்க்கட்சி செனட் தலைவர் லியோ ஹுசாகோ சமூக ஊடகத்தில் கருத்து வெளியிட்டுள்ளார். ஏர் இந்திய விமான விபத்துக்கு விமானி ஒருவர்தான் காரணம் என அமெரிக்க விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ள விடயம் பரபரப்பை உருவாக்கியுள்ளது. இருநூத்தி அறுபது பேரின் உயிரை பழிவாங்கிய அகமதாபாத் விமான விபத்துக்கு விமானத்தின் விமானிதான் காரணம் என அமெரிக்க அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். விபத்துக்குள்ளான விமானத்தை விமானத்தின் சக விமானியான கிளைவ் குந்தர் இயக்க தலைமை விமானியான சுமித் சபர்வால் அதனை மேற்பார்வை செய்து கொண்டிருந்திருக்கின்றார். கிளைவின் கைகள் விமானத்தை இயக்குவதில் பிஸியாக இருக்க சும்மா இருந்த சுமித் வேண்டுமென்றே என்ஜின்களுக்கு எரிபொருள் செல்லும் பொத்தானை அணைத்ததாக அமெரிக்க அதிகாரிகள் கூறுகிறார்கள். ஆக ஏன் என்ஜினுக்கு செல்லும் பொத்தானை அணைத்தீர்கள் என கேட்டது கிளைவ் என்கிறார்கள் அவர்கள். கிளைவ் பதற சுமித் இறுக்கமாக அமர்ந்திருந்ததாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள்.
சுமித் தவறுதலாக என்ஜின்களுக்கு எரிபொருள் செல்லும் பொத்தானை அணைக்க வாய்ப்பில்லை. அவர்கள் பதினையாயிரம் மணி நேரம் விமானம் இயக்கிய அனுபவமுடைய விமானியாகும். இந்த நிலையில் அவர் எப்படிப்பட்டவர் என்பது குறித்து அவரது நண்பர்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். சுமித் ஆரம்பம் முதலே யாருடனும் சரியாக பேச மாட்டார் என்கிறார் அவரது சக விமானிகளில் ஒருவரான கபில் கோகல் என்பவர். விமான பயிற்சி பள்ளியில் படிக்கும்போது திறமையற்றவர், போர் ஆசாமி என பெயர் பெற்ற சுமித்திடம் இரண்டு சட்டைகள், இரண்டு சூக்கள் மற்றும் ஒரு பை மட்டுமே இருக்குமாம். ஆனால் சமீபத்திய நாட்களில் பல பிரச்சனைகளை சந்தித்துள்ளார் சுமித் என தெரிவிக்கப்படுகிறது. ஓய்வு பெற சில மாதங்களே உள்ள நிலையில் தாய் மரணமடைய வயதான தன் தந்தையை அவர்தான் கவனித்துக் கொண்டிருந்திருக்கின்றார். இன்னொரு முக்கிய விடயம், மனநல பாதிப்பு காரணமாக சுமித் சிறிது காலம் ஓய்விலிருந்ததாகவும் சிலர் கூறுகிறார்கள். ஆக விபத்துக்கு விமானியான சுமித் தான் காரணம் என அமெரிக்க அதிகாரிகள் கூறியுள்ள நிலையில் இந்திய அதிகாரிகள் மௌனம் காக்கிறார்கள்.